Hello students, welcome to Shyni Maths. 11ஆம் வகுப்பு பயிற்சி 1.1ல் ரெண்டாவது கொஸ்டின் பார்க்கலாம். -1, 1 எனும் கணத்தை கண கட்டமைப்பு முறையில் எழுதுக. இப்போ இதை கண கட்டமைப்பு முறையில் எழுதணும், சரிங்களா? பாருங்க, முதல் எக்ஸோட மதிப்பு -1 அப்படின்னு எடுத்துக்க போகிறேன். அப்புறவு எக்ஸோட மதிப்பு +1 அப்படின்னு எடுத்துக்கிறேன். இப்போ எக்ஸ் இருக்கட்டு, -1 இங்கே வந்துன்னா +1ஆக மாறும். இனி அங்கே எதுவுமே இருக்காது, அப்போ 0. அதே மாதிரி எக்ஸு +1 இங்கே வந்துன்னா -1, அங்கே எதுவும் இருக்காது, 0. இப்போ ரெண்டு பக்கமும் 0 வந்திருக்கு. அப்போ நான் சேர்த்து எழுதலாமா? முதல் எக்ஸ் கூட்டல் 1ன்னு எழுதிக்கிறேன், இன்டு அடுத்த எக்ஸ் மைனஸ் 1, ரெண்டுலேயும் 0, அப்போ 0ன்னு எழுதிக்கலாம். இப்போ இது எப்படி இருக்குது? ஏ கூட்டல் b into a minus b இப்படி இருக்கா? அப்போ எப்படி மாற்றலாம்? A square minus b square இப்படி மாற்ற போகிறோம். அதாவது இதை இப்படி மாற்ற போகிறோம், சரிங்களா? ஃபர்ஸ்ட் ஏ, அதாவது ஏ இருக்கக்கூடிய பிளேஸ்ல எல்லாம் அங்கே என்னது இருக்குது? எக்ஸ் இருக்குது. அப்போ ஏக்கு பதில் எக்ஸ், இனி அதோட அடுக்கில் 2, அப்புறம் மைனஸ். இனி பி இருக்கக்கூடிய பிளேஸ்ல எல்லாம் அங்கே என்னது இருக்குது? 1 இருக்குது. அப்போ பிக்கு பதில் 1, அடுத்து அதோட அடுக்கில் 2, இந்த சைடு என்னது இருக்குது? 0. இனி எக்ஸ் ஸ்கொயரை வச்சுக்கலாம். இப்போ பாருங்க, 1 ஸ்கொயரோட மதிப்பு என்னது? 1 தான். அப்போ -1 அந்த பக்கம் போச்சுன்னு என்ன ஆகிடும்? +1ஆக மாறும். இப்போ இந்த சமன்பாடில் இருந்து தான் நம்மளுக்கு -1உம் +1உம் கிடைக்குது. அப்போ இனி கண கட்டமைப்பு முறையில் எழுதலாம். A is equal to first கணத்துக்கான bracket. இனி எக்ஸோட மதிப்பு எப்படி இருக்குது? நம்மளுக்கு தந்ததில் மைனஸ் மதிப்பு இருக்குது, ப்ளஸ் மதிப்பும் இருக்குது. மைனஸும் ப்ளஸும் இருக்கிறதுனால கேபிட்டல் ஆர், அதாவது மெய் எண்கள். இப்போ இதில் +1 மட்டும் இருந்துன்னு வச்சுக்கோங்க, நம்ம இயல் எண்கள் அப்படின்னு எடுத்துக்கலாம், அதாவது என்னன்னு எழுதிக்கலாம். இங்கே வந்து மைனஸ் மதிப்பும் ப்ளஸ் மதிப்பும் இருக்கிறதுனால மெய் எண்கள் இப்படி தான் எழுதிக்கணும். அடுத்து இந்த சமன்பாடு அப்படியே எடுத்து எழுதிருங்க. X square is equal to 1. இதுதான் நம்மளோட ஆன்சர். இவ்வளோ தான் இந்த சம். இது உங்களுக்கு கிளியராக புரியும் நம்புறேன். Thanks for வாட்சிங்.